நமஸ்காரம். நான் நரசிம்மன், நாகமலை நரசிம்மன், மதுரையிலேருந்து. நல்லபடியாக வந்து பேசிக் முடிச்சுட்டு அட்வான்ஸ் கிளாஸும் முடிச்சிருக்கிறோம். ரொம்ப ஒரு சிறப்பான நிகழ்வு. எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்குமா என்னன்றது தெரியல. எனக்கு கிடைச்சது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நிறையா எல்லாருமே பேசிட்டாங்க, நிறைய பேசிட்டாங்க. ஐயாவை பற்றி சொல்லணுன்னா ஒரு நாள் பத்தாது. இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மற்றும் ALP குடும்பத்தார் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது வந்து நல்ல அருமையான வாய்ப்பு. இது வந்து நல்லா சிறப்பாக இருக்குது. இன்னும் நான் இதில் மேலே மேலே போகணுன்னு ஆசைப்பட்றேன். ஐயா கிடச்சது வந்து எங்கள் பாக்கியம். ஏன்னா நாங்கள் வந்து நான்லாம் வந்து <clears throat> ஒன்றும் ஜோசியத்தில் எனக்கு ரெண்டு வருஷம் தேடுதல் தான். நிறைய பேர் 8 வருஷம் 10 வருஷம் என்னென்னமோ பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. எனக்கு வந்து 2 வருஷம் தேடுதல் தான். அதுக்குள்ளே அந்த ALP கிடச்சிருச்சு. அதே மாதிரி வந்துட்டு நான் சும்மா ஒருத்தர்கிட்ட ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தேன். அவர் வந்து சும்மா இருக்காமல் பார்த்து, நான் போன பர்பஸ் வேறு, ஆனால் அவர் என்ன செஞ்சு விட்டார், என்னைய பார்த்து இது பண்ணிவிட்டு, நீ வந்து ஜாதகம் படிக்கிறியா, உனக்கு பிராப்தம் இருக்குன்னு என்னையா இது பண்ணி விட்டார், தூண்டி விட்டார். தூண்டி விட்டு அப்புறம் அவர் வந்து பரிகாரம் அது இதுன்னு சொல்லி என்கிட்ட ஒரு 5000 ரூபாய் போட்டார். அது வேறு விஷயம். ஏன்னா பட்டு அவரை திட்டிகிட்டே தான் இருந்தேன். நான் கர்மா கிளாஸ் முடிகிற வரைக்கும் எல்லா நேரத்துலையும் அவரை திட்டிகிட்டே தான் இருந்தேன். பேசாத வார்த்தை இல்லை, அவ்வளோ வார்த்தை பேசியிருக்கேன். பட் அதுக்கப்புறம் வந்து அவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு வந்து அவர் என்னைய தூண்டி விடாட்டி இன்றைக்கி நான் இங்கே வந்து உட்காந்துருக்க மாட்டேன். ஸோ இன்றைக்கி இங்கே வந்து உட்காந்துருக்கேன்னா காரணம் அவர். இன்றைக்கி அந்த 5000 ரூபா எனக்கு பெருசாக தெரியல, புரியுதுங்களா? அதனால் அவ்வளோ வார்த்தை பேசிக்கிட்டு இன்றைக்கி கர்மா கிளாஸு, இந்த அட்வான்ஸ் கிளாஸு முடித்தோடனே நான் அந்த ஆளுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அந்த மனிதருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதான் ALPயின் மகிமை. ஸோ நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. எல்லா வகுப்புகள்லாம் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. தொடர்ந்து இந்த நிகழ்வுகளும் வந்து உங்களோட பயணிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே வந்து சாஃப்ட்வேர் வந்து அதை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், ஒரிஜினல் பீஸ், அதுக்கு சப்ஸ்டியூட்டே கிடையாது. நீங்கள் இவ்வளோ எல்லாம் கோடிங் எழுதுகிற நிலைமையை பாருங்கள். நீங்கள் சொல்ல சொல்ல அவர் போட்டுப்பார்ல அந்த சாஃப்ட்வேர் கோடிங் எழுதுகிறவர், முதல் அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் தனிப்பட்ட முறையில். ஏன்னா இந்த இடத்துல போட்டால் இந்த டேட்டு போட்டால் இந்த இடத்துல சூரியன் வரணும், இந்த இடத்துல சந்திரன் வரணும்னு சொல்லி நீங்கள் சொல்கிறத கிரகிச்சு அவர் கோடிங் எழுதுறாரு பாருங்க. ஏ அப்பா, அவருக்கு அந்த கோடிங் எழுதுனவருக்கு வந்து நான் சிறந்தாழ்ந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அப்புறம் வந்துட்டு <clears throat> software வர்றதுக்கு முன்னாடி வந்து அட்வான்ஸ் கிளாஸ் முடிகிற நேரத்தில் நான் வந்து சாஃப்ட்வேர் அட்வான்ஸ் கிளாஸு சாஃப்ட்வேர் இருக்குன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது.
அதே மாதிரி சென்னை வந்து வாங்கினா அது 3 மாதம் ஏதோ ஃப்ரீ அப்படி இப்படின்னாங்க. அது ஏதோ கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னால எனக்கு அது சரியாக கிடைக்கல. பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. ஸோ சாஃப்ட்வேர் வந்து ஒரிஜினல் பீஸு. இல்லை, நீங்கள் அதுக்கு முன்னாடி எங்களை பூரா ட்ரெயின் அப் பண்ணிவிட்டீங்கள. உட்காந்து கடை கடைன்னு போட்டோம்னா கொஞ்சம் 1 5 9 கடை கடைன்னு மற்ற விஷயங்களை போடும்போது சாஃப்ட்வேர்லாம் மேனுவலே நாங்கள் போட்டு ரெட்டிங் பேனா வச்சுருப்பேன்ல, 6 8 10 12 வரும்போது ரெட்டிங்கில் ரவுண்ட் பண்ணிடுவேன். சாஃப்ட்வேரில் சிவப்பு கலர் காமிக்க நான் ரெட்டிங்கில் ரவுண்ட் பண்ணுவேன். அதிகபட்சம் எனக்கு வந்து 60 செகண்ட் இல்லை 80 செகண்டு தான். அதை போட்டு நான் மேனுவலாகவே தயார் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. இப்போ மேனுவலாக போட்டுக்கிறேன், டக்குன்னு கிராஸ் செக் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேர் பயன்படுத்திக்கிறேன். ஸோ அந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம், நல்லா சிறப்பாக இருந்துச்சு. மற்றபடி வந்து எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. என்ன ஏன் இந்த இடத்துல ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நேற்றே போட்டிருக்கணும், நான் review வீடியோ போட்டிருக்கணும், டைம் ஆயிடுச்சு, நான் நேற்று போட முடியல. என்ன அப்படின்னா, நான் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்க வர்றாரு. சின்ன பையன், தம்பி மாதிரின்னு வைங்களேன். அவர் வந்து ஜாதகம் அண்ணா அந்த மாதிரி இருக்குன்னு நான் சொல்லி கேட்டு இது உண்டாரு. சரி, அப்புறம் அவரை அப்போ வந்து நான் வந்து அவர்கிட்ட வந்து நான் ALP ஜோதிடர்னு நான் சொல்லலை, சரிங்களா? ALP ஜோதி சொல்லலை, இன்னொன்று நீங்கள் கோச்சுக்கிறாங்க, எதுக்குன்னு கடைசியில் சொல்கிறேன். ALP ஜோசியர்னு சொல்லலை. சரின்னு ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு, தம்பி இப்படி இப்படிலாம் இருக்குது, இப்படி இப்படிலாம் நிகழ்வுலாம் இருக்குது, உனக்கு வந்து அடுத்த வருஷம் ஜூலை மாதம் 25ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த நிகழ்வுலாம் மாறிடும், இப்போ இருந்த இதெல்லாம் இருக்காது, அப்போது ஒரு நல்ல உனக்கு ஒரு மாற்றங்களை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் இது நம்ம கோயிலில் பூஜை பண்ணுறாச்சே, நல்லா அம்பாள்கிட்ட எலுமிச்சம்பழம் பூ திருநீறு குங்குமம்லாம் கொடுத்து அடுத்த வருஷம் ஜூலை 25க்கு அப்புறம் நிகழ்வுலாம் மாறிடும்னு சொல்லி முடித்த உடனே அந்த பையனுக்கு ஜாதகத்தை பற்றி எதுவுமே தெரியாது. அந்த பையன் சொல்லி முடித்த உடனே, சாமி நீங்கள் ALP ஜோசியரா அப்படின்னு கேட்குறேன். ஏய் என்னப்பா சொல்கிற, நம்ம தெரியாத மாதிரி நடிக்கணும்ல, என்னப்பா சொல்கிறேன்? சாமி ALP மெத்தட்லான்னு நீங்கள் பார்த்து சொல்லியிருக்கேன், அவ்வளோதான் வேலை முடிஞ்சு வச்சு. ஆமாப்பா சொல்லுப்பா, என்ன சார் எப்படிடா கண்டுபிடிச்சா? இல்லை, அந்த ALP ஜோசியர் தான் உனக்கு இத்தனாம் தேதியிலேருந்து இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும், இன்னும் 2 வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும், இன்னும் 3 வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும், இந்த விவரங்கள்லாம் இந்த ALP ஜோசியத்தெல்லாம் சொல்லுவான். அவன் எங்கேயோ போய் சசி டிவியை என்னத்தையோ பார்த்துருக்கியா, பார்த்து தம்பி தானே அவன் வேணாம் நாங்கள் பேசுவோம், நீங்கள் ஒன்றும் தவறாக நினச்சிக்கிறாங்க. ஸோ அப்போ நானே சொல்லாட்டியும் நான் சொல்கிற மெத்தடை வச்சு, ஏன் சொல்கிறேன் நல்லா கவனிங்க, நான் சொல்கிற மெத்தடை வச்சு அவன் கண்டுபிடிச்சி போகிறான் ALP ஜோசியர்னு, சரிங்களா? ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, 1000 கைகள் மறைத்திருந்தாலும் ஆதவன் மறைவதில்லை. இது போய் நான் எங்கேயும் போய் நான் ALP ஜோசியர்னு சொல்ல தேவையில்லை. நான் சொல்கிற மெத்தடை வச்சே அவன் கண்டுபிடிச்சி நான் எத்தாப்புல உட்காந்து. இது எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் பாருங்களேன். அதுக்கப்புறம் நான் எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்கேன், அது வேறு விஷயம். நீங்கள் ஒன்றும் என்ன தப்பாக நினச்சிக்கிறாங்க. என்ன ஏன் நிகழ்வு சொல்கிறேன், இது அற்புதமான நிகழ்வு. நானே சொல்லாட்டி என்னுடைய மெத்தடை வச்சு அவன் கண்டுபிடிச்சிடறான் நீ ALP ஜோசியர் தானேன்னு, புரியுதுங்களா? அதனால் இது வந்து ஒண்டர்ஃபுல் மூமெண்ட், அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இது. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ALP ஜோசியம் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னுடைய இது மெசேஜ் எல்லாமே அதான் போட்டுட்ருக்கிறேன். அந்த வீடியோ ஒரு வீடியோ கூட என்னுடைய ஃபேஸ்புக் பதிவில் பதிவிட்டிருக்கிறேன். ஸோ வந்து எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதுக்காக உங்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். திருப்பி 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 உங்களுக்கும் ஐயா ஸ்ரீமான் pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் ALP குடும்பத்தார் அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து தொடர்ந்து இந்த பயணத்தில் இருக்கணும்னு விருப்பப்படுறேன். இன்னொன்று வந்து இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி பற்றி எப்போ இது பண்ணியிருக்கீங்க என்னன்றது தெரியல. எனக்கு மெடிக்கல் அஸ்ட்ராலஜி படிக்கணுன்றது ஆசை. ஏன்னா எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து 26 வருஷம் வந்து ரொமட்டைடு ஆர்த்தரைட்டிஸில் பாதிக்கப்பட்டு படுக்கையில் தான் இருந்தாங்க. அவங்களுடைய அன்றாட தேவைகளுக்குமே ஒரு ஆள் கூட இருந்தால் தான் அவங்களுடைய யூரின் மோஷன் எடுத்து போட்டு தான் பார்க்கணும், பெட் ரிட்டன் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன். 26 வருஷம் தூக்கி சுமந்துக்கிட்டேன். எனக்கு ஒரு சில பாதிப்புகள் அவங்களுடைய இது இருந்துச்சு. பட் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து உடற்பயிற்சி மூலயமா இது பண்ணி சரி பண்ணிக்கிட்டேன். ஏன் அந்த இதை உங்கள்கிட்ட இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, தைரியம்ன்றது வந்து 5ஆம் பாவம் சம்மந்தப்பட்ட மனசு சம்மந்தப்பட்ட அதை கொண்டு போய் 3ல் வச்சுருக்கீங்க. வீரியம்ன்ற 8ஆம் பாவம் சம்மந்தப்பட்ட அதை கொண்டு போய் 3ல் வச்சுருக்கீங்க. ஏன் இதை கொண்டு போய் 3ல் வச்சிங்க அப்படின்னு யோசிக்கும்போது, தைரிய வீரியஸ்தானம் 3ல், 3ன்னு கழுத்து, தோள்பட்டை, கைகள், விரல்கள், 3ஆம் பாவம் இதுதான். சரி, அப்போ யோசிக்கும்போது ஸோ மொத்த உடல் உறுப்புக்கு எல்லாத்துக்குமே வந்து மூளையிலேருந்து நரம்புகள் பூராமே கழுத்து வழியாக தான் வருது. கழுத்தில் ஏதாவது பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா கழுத்தை திருப்ப முடியாமல், சுத்த முடியாமல், ரொட்டேட் பண்ண முடியாமல், ஃபார் எக்ஸாம்பிள் செர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வீரியஸ்தானத்தில் பிரச்சனை இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இது சரியாக தவறான்றது தெரியாது, நீங்கள் தான் அதுக்கு சொல்லணும். கண்டிப்பான முறையில் கழுத்தில் சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் மாதிரி தொந்தரவுகள் இருந்தால் தைரிய வீரியஸ்தானத்தில் பிரச்சனை வரும். அது வந்து ஜாதகத்தை பார்க்காம அவர் ஆளை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அது என்னுடைய கருத்து. இது சரியானதை நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா என்னுடைய ஜாதகமே அப்படி தான். இப்போ ALP மகரம், 6ல் செவ்வாய், 8ல் சனி எனக்கு. ஸோ என்னுடைய பூர்வ ஜென்ம கர்மா அம்மாவை பார்க்காம விட்டேன், அப்பாவை பார்க்காம விட்டேன். ஸோ இந்த காலகட்டத்தில் அம்மா அப்பாவை பார்த்து எல்லாம் சிறப்பாக அவங்க காலம் முடிஞ்சோன்னா அவங்களுக்கு நல்லபடியாக வழி அனுப்பி இருக்கும்போது எல்லாமே நான் செஞ்சுட்டேன் திருப்தியாக. ஸோ அந்த ஒரு திருப்தி இருக்குது. பட் என்னோடய லைஃப் வந்து அப்படியே அம்மா அப்பான்னும் போது அதுக்கு மேலே என்னால் போக முடியல. ஒரு வேளை இது முடித்த பிறகு இப்போ தான் எனக்கு தெரியுது, இனிமேல் நான் இன்னும் ஜெயிக்கக்கூடிய நேரங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்துருச்சு. ALP முடிச்சிட்டேன்ல, நான் அடுத்து மேலே மேலே இதில் வந்து படித்து நான் வந்து பெரிய ஒரு உச்சத்தை தொடரணும். எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ அவமானங்களுக்கு அப்புறம் வந்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால் வாழ்த்து சொல்லிக்கிறேன். ரொம்ப நேரம் பேசிட்டேன். பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.